ஆனால் இந்த கதையை நீங்கள் அறிந்திருக்க மாட்டீர்கள். அர்ஜுனன் மட்டுமே சிறந்த வில்வித்தைக்காரனாக இருக்க வேண்டும் என்று எண்ணியிருந்தவர் அல்லவா துரோணர். எனவே ஏகலைவனின் திறமையை இல்லாதொழிக்க விரும்பினார். ஏகலைவா, அப்படியானால் எனக்கு குரு தட்சணை வேண்டும் என்றார். என்ன கேட்டாலும் தருகிறேன் என்றான் ஏகலைவன். உன் வலதுகை கட்டை விரலைக் கொடு என்கிறார் துரோணர். மறுபேச்சு பேசாமல் தன் கட்டை விரலை வெட்டிக் கொடுக்கிறான் ஏகலைவன். ஆறு மாதம் கழித்து துரோணாச்சாரி தனது பாசறைக்கருகில் உள்ள குளத்தில் நிராயுதபாணியாக நீராடிக் கொண்டிருந்த போது குளத்துக்கரையில் இரு புலிகள் அவரை தங்களுக்கு இரையாக்க காத்திருந்தன. செய்வதறியாது தவித்த துரோணர் உதவி கேட்டு அலறுகிறார். அப்போது ஒரு அம்பு பாய்ந்து வந்தது. இரு புலிகளும் செத்து விழுந்தன. கரையேறிய துரோணர் அம்பு வந்த திசையை பார்க்கிறார். கையில் வில்லம்புடன் ஏகலைவன் எதிர்வருகிறான். திடுக்கிட்ட துரோணர் ஏகலைவன பார்த்து, இது எப்படி சாத்தியம்? கட்டை விரலின்றி எவ்வாறு அம்பெய்தினாய் என வினவினார். தங்களுக்கு குருதட்சணையாக எனது வலது கட்டை விரலை கேட்டீர்கள். நானும் வெட்டி கொடுத்தேன் குருவே. நான் பயிற்சி எடுத்தது இடது கையினால் என்பதை தாங்கள் அறிந்திருக்கவில்லை துரோணரே என்றான். துரோணர் மிரண்டார். இடதுசாரி ஏகலைவனைக் கண்டு.